உங்களுக்கு தெரியுமா, பண்டைய தமிழ் இலக்கியங்களில் செல்வம் என்பது வெறும் பொருளாதார வளம் மட்டுமல்ல, அது 8 வகையான வளங்களின் தொகுப்பு என்று சொல்லப்பட்டுள்ளது. இன்று நாம் லட்சுமி கடாட்சத்தின் உண்மையான பொருளை ஆராய்வோம்.
அது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. பெரும்பாலான மக்கள் லட்சுமி கடாட்சம் என்றால் வெறும் பணம் மட்டும்தான் என்று நினைக்கிறார்கள்.
ஆமாம், லட்சுமி கடாட்சம் என்பது 2 வார்த்தைகளின் கலவை. லட்சுமி செல்வத்தின் தெய்வம், கடாட்சம் கருணை பார்வை. ஆனால் இதன் ஆழம் மிகப்பெரியது.
அப்படியென்றால் இந்த 8 வகை செல்வங்கள் என்ன?
முதலாவதாக ஆதி லட்சுமி அடிப்படை வசதிகள். இரண்டாவது தானிய லட்சுமி உணவு பாதுகாப்பு. மூன்றாவது தைரிய லட்சுமி மனவலிமை. நான்காவது சந்தான லட்சுமி குடும்ப நலன்.
இது மிகவும் விரிவான பார்வையாக இருக்கிறது. மேலும் என்னென்ன வகைகள் உள்ளன?
ஐந்தாவது விஜயலட்சுமி வெற்றி. ஆறாவது வித்யா லட்சுமி கல்வி செல்வம். ஏழாவது தன லட்சுமி பொருள் வளம். எட்டாவது கஜ லட்சுமி அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு.
இந்த செல்வங்களை எப்படி பெறுவது?
பண்டைய நூல்களின்படி முதலில் தூய்மை மிக முக்கியம். இது உடல் மற்றும் மன தூய்மையை குறிக்கிறது. மேலும் கடின உழைப்பு, நேர்மை, நன்றியுணர்வு ஆகியவை அவசியம்.
ஆனால் இன்றைய உலகில் இதை எப்படி கடைபிடிப்பது?
நவீன காலத்திற்கு ஏற்ற முறையில் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, தினமும் 10 நிமிடம் தியானம் செய்வது, வாரத்திற்கு ஒரு முறை சமூக சேவை செய்வது, நம் திறமைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது.
நன்றியுணர்வு எப்படி இதில் பொருந்துகிறது?
நன்றியுணர்வு மிக முக்கியமான அம்சம். ஒவ்வொரு நாளும் 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இது நம் மனதை நேர்மறையாக வைத்திருக்க உதவும். மேலும் நம்மிடம் உள்ளதை மற்றவர்களுடன் பகிர வேண்டும்.
இந்த பகிர்தல் பற்றி மேலும் சொல்லுங்களேன்.
பகிர்தல் என்பது வெறும் பொருட்களை மட்டும் அல்ல, நம் நேரம், திறமை, அறிவு, அனுபவம் எல்லாவற்றையும் பகிரலாம். இது ஒரு வட்டம் போன்றது. நாம் கொடுக்கும்போது மேலும் பெறுகிறோம்.
இது ஒரு அழகான கருத்து. நம் நேயர்களுக்கு இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
லட்சுமி கடாட்சம் என்பது ஒரு பயணம். இது வெறும் பணம் சம்பாதிப்பது அல்ல, ஒரு முழுமையான வாழ்க்கை முறை. நேர்மறை எண்ணங்கள், நல்ல செயல்கள், தொடர்ந்த முயற்சி இவை நம்மை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். நன்றி.
चक्राकार।